வணக்கம் நேயர்களே, டிடி டிவியின் அதிர்வுகள் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த அதிர்வுகள் நிகழ்ச்சியானது பல்வேறுபட்ட அரசியல் பிரமுகர்களின் அவர்கள் அதாவது வந்து அவர்களுடைய சேவையின் கருத்துக்களை வந்து கேட்டறிவது வழக்கம். அந்த வகையிலே வந்து இன்றைய தினம் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் ஆரம்பகால போராட்ட உறுப்பினரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் சர்வதேச முக்கியஸ்தரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் பிரச்சார செயலாளருமாகிய எஸ் விந்தன் அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம் விந்தன் அவர்களே.
வணக்கம்.
பாராளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகளும் தங்களுடைய கருத்துக்களை, கோஷங்களை, தங்களுடைய வாக்குறுதிகளை அள்ளி வழங்கி வரும் நேரம் நிலையில் இந்த பொதுத் தேர்தலில் உங்களுடைய கட்சி என்ன கொள்கையின் அடிப்படையில், கோஷத்தின் அடிப்படையில் போட்டியிடுகிறீர்கள்?
ஈழமக்கள் ஜனநாயக கட்சி ஆகிய எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி கோரி, ஒரு மாற்றத்தின் குரலாக எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி, மாற்று தலைமையாக நாங்கள் இருக்கின்றோம் என்பதை முன்வைத்து நாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றோம்.
அதாவது வந்து உங்களுடைய கட்சியின் நிலைப்பாடுகளை பற்றி தேசியவாதிகள் என்று குறிப்பிடப்படுகிறவர்கள் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை ஒழித்து கட்ட வேண்டும், அவருடைய கதை முடிகிறது அப்படியான கருத்துக்களை முன்வைத்தார்கள். ஆனால் இம்முறை வந்து உங்களுடைய கட்சி வீணை சின்னத்திலே போட்டியிடுகிறது. வீணை சின்னத்தில் நீங்கள் போட்டியிடுவதன் காரணம் என்ன?
வீணை சின்னம் என்பது எங்களுடைய கட்சி கட்சியினுடைய சின்னம். இது இலங்கை வேந்தன் என்று சொல்லப்படுகின்ற ராவணன் பத்து ராட்சியங்களாக இலங்கையை ஆண்ட பொழுது வீணை சின்னத்தோடு தான் எங்களுடைய மக்களை ஆண்டிருந்தான். அந்த வீணை சின்னம் எங்களுடைய கட்சியின் சின்னமாக இருந்து கடந்த கால பல தேர்தல்களில் நாங்கள் வீணை சின்னத்தில் போட்டியிட்டு மக்கள் மத்தியில் வந்திருக்கின்றோம். ஆனாலும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த அழிவு யுத்தத்துக்கு பின்னரான சூழலில் எங்களுடைய மக்களுடைய அவலங்களை, துயரங்களை அல்லது இந்த அழிவு யுத்தத்திலிருந்து எமது மக்களை மீட்டெடுத்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு ஆதங்கம், அந்த ஆதங்கத்தின் காரணமாக நாங்கள் தவிர்க்க முடியாத ஒரு சூழலில் நாங்கள் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பினுடைய சகல கட்சிகளும் இணைந்த வெத்திலை சின்னத்தில் நாங்கள் போட்டியிட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தது. நாங்கள் இயன்றளவு அந்த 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 வெத்திலை சின்னத்தில் போட்டியிடுவதற்கூடாகத்தான் நாங்கள் அரசாங்கத்துக்கு எங்களுடைய நல்லெண்ணெய் சமிக்கையை அதிகளவாக காட்டி அதற்கூடாக அரசாங்கத்திடமிருந்து நாங்கள் எடுக்க வேண்டிய எல்லாத்தையும் எடுத்து எங்களோட மக்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லாத்தையும் கொடுத்திருக்கின்றோம். இன்றைக்கு நாங்கள் மக்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு கடந்த சில தேர்தல்களில் ஐந்து வருடங்களாக வெத்திலையில் போட்டியிருக்கின்றோம்.
நீங்கள் வீணையில் போட்டியிட வேண்டும், வீணையில் போட்டியிட வேண்டும் என்று சொல்லி திருப்பி திருப்பி எங்களிடம் கேட்டதுக்கு இணங்க எங்களுக்கும் ஒரு தேவை இருக்குது. எங்களுடைய தனித்துவத்தை நாங்கள் பெத்திரையில போட்டியிட்டு இருந்தாலும் நாங்கள் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி என்ற ஒரு தனித்துவத்துடன் இருந்து நாங்கள் இருந்தாலும் இன்னும் நாங்கள் தனித்துவமாக செயல்பட்டு எங்களுடைய ஒரு வீணை சின்னத்தோட வந்து மக்கள் மத்தியில மக்களுடைய விருப்பத்தை ஏற்று மக்களுக்குள்ள போகணும் என்றதுக்காண்டி நாங்கள் இனிமேல் எங்களுடைய வீணை சின்னத்தில் தான் போட்டியிடுவோம் என்றதை நாங்கள் இந்த வீணைக்கு ஆணை கேட்டு மக்கள் மத்தியில வந்து நிற்கிறோம். இன்றைக்கு
அதாவது பல்வேறுபட்ட தேசியவாதிகளின் மாறுபட்ட கருத்துக்களுக்கு மத்தியில் இப்பொழுது நீங்கள் வீணை சின்னத்தில் போட்டியிடுகிறீர்கள். இப்பொழுது மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு எப்படி இருக்கிறது?
மக்களுடைய ஆதரவு மாற்றத்தின் குரலாக பலத்த குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நாங்கள் மக்கள் மத்தியில் சென்று வருகின்றோம். நாங்கள் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்ற ஒரு கோட்பாட்டுடன் தான் இன்று வரையும் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். எமது தலைவர் டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் அதை ஒரு நடைமுறை யதார்த்த கோஷமாக அதை அதை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு வருகின்றார். இந்த இவர்கள் சொல்கின்ற தேசியம், தாயகம், தன்னாட்சி எல்லாத்தையும் வந்து உள்ளடக்குகின்ற ஒரு கோஷமாகத்தான் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்ற ஒரு கோட்பாடு இருந்து வருகின்றது. ஆனாலும் துரதிருஷ்டவசமாக நாங்கள் மத்தியில் கூட்டாட்சி நடத்தி இருக்கின்றோம். ஆனால் தமிழ் மக்களுடைய அரசியல் பலத்தோடு நாங்கள் இதுவரைக்கும் அரசாங்கத்தோடு எந்த ஒரு அரசாங்கத்தோடும் வந்து நாங்கள் கூட்டாட்சி நடத்தி இருக்கவில்லை. அதே நேரத்தில் மாகாணத்திலையும் துரதிருஷ்டவசமாக நாங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு நாங்கள் அரசாங்கத்துக்கு நீண்ட காலமாக கோரிக்கை விட்டு வந்திருந்தாலும் மாகாணத்திலையும் எங்களுக்கு அதிகாரம் கிடைக்கவில்லை. ஆனால் நாங்கள் எங்களுடைய கொள்கை இன்றைக்கு வந்து நடைமுறையில் இருக்கிறது யார்கிட்ட என்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பிடம். மத்தியில கூட்டாட்சி, புதிய அரசாங்கத்தில் இன்றைக்கு தேசிய நிறைவேற்றி சபை என்று சொல்லி அங்கே மைத்திரி அரசில் இன்றைக்கு அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிறது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அதே நேரத்தில் மாகாண சபையில அதிக பெரும்பான்மையான வாக்குகளை உறுப்பினர்களை கொண்டு இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்து வருகிறார்கள். அப்ப இதுல என்ன பிரச்சனை என்று சொன்னால் மத்தியிலையும் மாகாணத்திலையும் ஆட்சி பீடத்தில் இருப்பவர்கள் இதுவரைக்கும் அதற்கு முன்னரும் சரி, இந்த மத்தியில் அதிகாரத்தில் இருந்த அதற்கு பிறகும் சரி, மாகாணத்தை கைவசப்படுத்தின பிறகும் சரி, தங்களுக்கு மக்கள் மக்களுக்கு எந்த ஒரு விடயத்தையும் வந்து ஆற்றவில்லை. அபிவிருத்தியோ அல்லது அரசியல் தீர்வோ நில மீட்போ அல்லது மக்களுடைய வறுமை ஒழிப்பு எதையும் ஆற்றவில்லை என்ற ஒரு ஒரு ஆதங்கமும் ஒரு ஏமாற்றத்துக்கான வெளிப்பாடும் மக்கள் மத்தியில் இருந்து வருகின்றது. ஆக அரசியல் பலம் இல்லாமல் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இதுவரையும் ஆற்றி வந்த அந்த பணிகள், சேவைகள், இதுகளையெல்லாம் மக்கள் மனதில் நினைச்சு இந்த முறை இந்த அரசியல் பலத்தை இபிடிபியிடம் கொடுக்க வேண்டும், தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு வெளிப்பாடு இந்த மக்களுடைய கருத்துக்களில் தெரிகின்றது.
அதாவது வந்து இப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு இருக்கும் அதிகாரம் மக்களுக்கு போதிய அளவு உரிமைகளை வழங்கக்கூடியதாக இருக்கிறதா? வழங்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு பலம் இருக்கிறதா?
பலம் இருக்கிறது அவர்களிடம். இன்றைக்கு இருக்கிற, அதாவது உதாரணத்துக்கு எடுக்க சொல்ல போனால், இன்றைக்கு அரசாங்கம் புதிய அரசு மாறி வந்து நல்லாட்சி மலர்ந்தது என்று சொல்லி அந்த நல்லாட்சியை உருவாக்குவதற்கு தாங்கள் தான் காரணமாக இருந்தார்கள் என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாறுதட்டி கூறி வருகின்றது. இந்த அரசாங்கம் நூறு நாட்கள் வேலை திட்டத்தை கொண்டு வந்திருந்தது. இந்த நூறு நாட்கள் வேலை திட்டத்தை சிங்கள அமைச்சர்கள், முஸ்லீம் அமைச்சர்கள் எல்லாம் ஓடி ஓடி திரிந்து தத்தமது மக்களுக்காக அந்த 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 நூறு நாட்களையும் வந்து பயன்படுத்தி அந்த மக்களை, தத்தமது மக்களை மகிழ்ச்சி வெள்ளத்துல குளிக்க வைத்திருக்கிறார்கள். ஆனால் வடக்கு கிழக்குல இந்த தமிழ் பேசும் மக்கள் மத்தியில இந்த அரசாங்கத்தின் நூறு நாட்கள் வேலை திட்டத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு நாள் வேலை திட்டத்தை கூட கொண்டு வந்து நிறுத்த இல்லை. இது எல்லாருக்கும் தெரியும். இது மைத்திரி அரசுல தவறு இல்லை, அல்லது ரணில் விக்ரமசிங்கவிலையும் பிழை இல்லை. இதை அதிகாரத்தில் இருப்பவர்கள், மத்தியில கூட்டாட்சி நடத்தி கொண்டு இருப்பவர்கள் செய்யவில்லை. ஏன் மாகாணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மாகாணத்துக்கு கடந்த வருடம் ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் செலவழிக்காமல் திரும்பி போயிருக்கின்றது.
நீங்கள் இது தொடர்பாக பாராளுமன்றத்திலையும் மாகாண சபையிலையும் குரல் எழுப்ப இல்லையா?
மாகாண சபையில் எங்களுடைய குறைந்தபட்சமான உறுப்பினர்கள் இருந்தும் கூட எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற எங்களுடைய தோழர் தவராஜா அவர்கள் இது சம்பந்தமாக நிறைய விடயங்களை, கோரிக்கைகளை எழுப்பி வருகின்றார். அதே நேரத்தில் இந்த மாகாண சபையை ஒரு அரசியல் இலக்கு நோக்கி இருக்கின்ற வளங்கள், மாகாண சபையில் இருக்கிற அதிகாரங்களை நாங்கள் பயன்படுத்தி கொண்டு மேலும் எடுக்க வேண்டிய அதிகாரங்களுக்காக போராட விடும் என்று சொல்லி நாங்கள் போராடுற என்று சொல்லி நாங்கள் அரசுக்கு ஒரு பேச்சுவார்த்தைக்கான கதவை நாங்கள் திறந்து வச்சு கொண்டு பகைத்து கொண்டு நாங்கள் எதையும் செய்ய முடியாது.
நிச்சயமா.
எங்களோட தனித்துவத்துடன் அரசியல் பலத்துடன் நின்று கொண்டு அரசாங்கத்துடன் நாங்கள் பேசி மேலதிக அதிகாரங்களை எடுத்துக்கொண்டு நாங்கள் எங்களுடைய லட்சிய கனவு நோக்கி போக வேண்டும். ஆனால் நகர்த்தே இல்லை. உதாரணத்துக்கு மாகாண சபை கிடைச்ச உடனே நான் வடக்கு கிழக்கு மாகாண சபை கடந்த காலத்தில் எண்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்ட அந்த அமைப்பு இபிஆர்ல உறுப்பினர்களை கண்டு கேட்டேன். என்னன்னு சொன்னா, நீங்கள் மாகாண சபையில முதல் முதல் என்னத்தை செய்த நீங்கள் சொல்லி, தாங்கள் முதல் முதல் மாகாண சபையை அமைத்த பொழுது, வடக்கு கிழக்கு மாகாண சபை அமைத்த பொழுது முன்னூற்றி எழுபத்தைந்து சிற்றூழியர்களை மாகாண சபைக்குரிய சிற்றூழியர்களை நியமித்ததாக சொன்னார்கள், வெற்றிகரமாக செய்ததுன்னு சொல்லி. அது இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்பின் ஆரம்பம். வடக்கு மாகாண சபை ஆரம்பித்த உடனே ஆளுநர் அறிவித்திருந்தார், இருநூறு சிற்றூழியர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும், வாருங்கள் என்று சொல்லி அழைத்தார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ன செய்தது? முதலமைச்சர் என்ன செய்தார்? சிங்கள ஆளுநர் அழைத்து நாங்கள் செல்வதா, என்ற ஒரு கேள்வியை எழுப்பிவிட்டு அவர்கள் போகவில்லை. உண்மையில ஆளுநருக்கு என்ன அதிகாரங்கள் இருக்கின்றன, மாகாண சபைக்கு என்ன அதிகாரங்கள் இருக்கின்றன, இதையெல்லாம் நன்கு தெரிந்த சட்டத்தரணிகளை கொண்ட இதே மாகாண சபை உறுப்பினர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் இந்த தேர்தலில் போட்டியிடும் பொழுது எல்லாவற்றையும் நன்கு அறிந்துவிட்டு தான் போட்டியிட்டார்கள். ஆனால் அங்கே சிற்றூர்களுக்கான நியமனம் வழங்குறதுக்கு ஆளுநர் அழைத்த போது சிங்களவற்ற கோரிக்கையை நாங்கள் ஏற்று போக மாட்டோம்னு சொல்லி அந்த அடம்பிடித்து நின்றதால தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு பின்னால தேர்தலுக்காக உழைத்த எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் அந்த இருநூறு பேரும் வேலை வாய்ப்பை இழந்து நின்றார்கள் என்று சொன்னால் யோசித்து பாருங்கள். சாதாரணமா ஒரு சிற்றூழியர்களுக்கு வேலை வழங்குற ஒரு விடயத்துல கூட இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு தந்த மாகாண சபையை பயன்படுத்துவதை பயன்படுத்தவில்லை.
இந்த இந்த மாதிரியான உங்களுடைய கேள்விகளுக்கு கூட்டமைப்பு என்ன பதில் தெரிவித்திருக்கிறது?
அதாவது நாங்கள் இந்த கேள்விகளை கேட்கிறதுக்கு, அதாவது இந்த வடக்கு மாகாண சபையை நீங்கள் இருக்கின்ற அதிகாரங்களை சரியாக பயன்படுத்தவில்லை என்று சொல்லியும், வந்த நிதி திரும்ப போயிருக்குது, ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் திரும்பி போயிருக்கிறது என்று சொல்லியும் நாங்கள் இதை சொல்லி இருக்கின்றோம். அதே நேரத்தில் வந்து இவர்கள் அந்த தங்களுடைய ஆடம்பர செலவுகளுக்காகவும் வேறு வேறு செலவுகளுக்காகவும் இந்த மாகாண சபை நிதியை செலவழித்து வருகின்றார்கள். சாதாரண அப்பாவி மக்களுடைய வாழ்வாதாரமோ அல்லது வறுமையோ அது சம்பந்தமாக இவர்கள் சிந்திக்கவில்லை என்று சொல்லியும் இதற்கான ஒரு பகிரங்க விவாதத்துக்கு நாங்கள் வருமாறு நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் கேட்டிருந்தோம். ஆனால் வரவில்லை. பல தடவை கேட்டிருந்தோம். மக்களை மக்களுக்கு முன்பாக நாங்கள் ஒரு பகிரங்க விவாதம் நடத்துவோம் பாருங்கள். ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்திருக்கவில்லை. அதே நேரத்தில் ஊடகங்கள் கூட எங்களுடைய கருத்துக்களை வெளியில கொண்டு போய் அந்த மக்களுக்கு சொல்வதாக இல்லை. இப்ப நாங்கள் தான் மக்கள்கிட்ட நேரடியாக போய் சொல்லி வருகின்றோம். இன்றைக்கு நாங்கள் இந்த டிடி தொலைக்காட்சி ஊடாக இன்றைக்கு நாங்கள் திரும்ப விடுவோம். தேர்தல் காலம் வந்திருக்கின்றது, மக்களுக்கு யாரும் பொய் சொல்லக்கூடாது, வாருங்கள். அதாவது நீங்கள் மத்தியிலும் மாகாணத்திலும் அதிகாரத்தை வைத்துக் கொண்டு மக்களுக்கு எதை செய்யவில்லை, ஏன் நீங்கள் செய்யவில்லை, எதை செய்திருக்கிறீர்கள் என்பதை வந்து நாங்கள் பகிரங்க விவாதத்துக்கு உங்களை அழைக்கின்றோம், வாருங்கள் என்று சொல்லி ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பையோ அல்லது மாகாண சபையோ இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் அழைக்கின்றோம்.
நிச்சயமாக அதாவது வந்து உங்களுடைய கருத்துக்களை தொடர்ந்து நாங்கள் அதிர்வு நிகழ்ச்சியினூடாக வழங்க இருக்கிறோம். இப்பொழுது நாங்கள் சிறிய ஒரு விளம்பர இடைவேளையின் பின்பு சந்திக்கலாம்.